Hello friends, welcome to Malar New TNPSC. நம்ம சேனலில் போடுற வீடியோஸ் உங்கள் மொபைலுக்கு வரணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Good morning friends. ஒருத்தன் தன்னுடைய தொழிலை இழந்தான், உறவுகளை இழந்தான், ஆன்மீகத்தை இழந்தான், தன்னம்பிக்கையும் இழந்தான். கடைசியில் தன்னுடைய வாழ்க்கையே முடிச்சுக்கலான்னு முடிவெடுத்தான். அடர்ந்த காட்டுக்குள்ள வேகமாக ஓடுறான். மீண்டும் ஒரு முறை கடைசியா இறைவன்கிட்ட பேசி பார்க்கலாம் அப்படின்னு யோசிச்சான். கடைசியில இறைவன்கிட்ட கேட்குறான், இறைவா, நான் இன்னும் உயிரோடு இருக்க ஒரே ஒரு காரணத்தை மட்டும் உன்னால சொல்ல முடியுமா? வெறும் ஒரு காரணம் மட்டும் சொல்லு, நான் உயிரோட இருக்கிறேன் அப்படின்னு கேட்குறான். இறைவன் பதில் சொல்றாரு, இந்த காட்டுல தனிமையில இருக்கிற உன் பக்கத்துல என்ன இருக்குது அப்படின்னு சொல்றாரு. வெறும் புல்லும் உயர்ந்து வளர்ந்த மூங்கில் மரங்களும் மட்டும்தான் உன்னுடைய பக்கத்துல இருக்குது. சோ அதனால எனக்கு என்ன பயன் அப்படின்னு கேட்குறான் அந்த மனுஷன். நான் சொல்வதை நன்றாக கேட்டுக்கொள் அப்படின்னு சொல்லிட்டு இறைவன் சொல்ல ஸ்டார்ட் பண்றாரு. நான் இந்த உலக படைச்சது வறண்டு கிடந்த பூமியில உரிய நேரத்துலதான் இந்த புல் விதைகளையும் மூங்கில் விதைகளையும் விதைச்சேன். முதல் வருஷத்துல புல் விதைகள் முளைச்சி பூமியெல்லாம் பரவி வறண்டு கிடந்த இந்த பூமிய பச்சை பசேல்னு மாத்திருச்சு. ஆனா மூங்கில் விதைகள் முளைக்கவே இல்லை. அது முளைப்பதற்கான எந்த அறிகுறியும் இல்லை. இரண்டாவது வருஷமும் பார்த்த புற்கள் இன்னும் வளர்ந்து பெருகி இருந்துச்சு. ஆனா மூங்கில் விதைகள் அப்படியே இருந்துச்சு. மூணாவது வருஷமும் பார்த்த போதும் நிலைமை இதுதான். நான்காவது வருஷமும் இதே நிலைதான். ஆனா அஞ்சாவது வருஷம் பார்த்த போது ஒரு மூங்கில் விதை மட்டும் முளைவிட்டு இருந்துச்சு. அந்நேரம் புற்களோடு ஒப்பிடும்போது அது மிகவும் சிறிய ஒரு செடியாவே இருந்துச்சு. ஆறாவது வருஷமும் பார்க்கிறேன், 100 அடிகளுக்கு மேல் வளர்ந்த மூங்கில் மரங்கள் பூமி எங்கும் வளர்ந்திருந்துச்சு. புற்களை விட பல மடங்கு உயரமாகவும் அது வளர்ந்திருந்துச்சு. அஞ்சாவது வருஷங்களா மூங்கில் விதைகள் ஏன் காத்திருந்துச்சு? அவை எந்த காலநிலையையும் சகித்து வாழும் ஆற்றலை 5 வருஷங்களா கத்துக்குச்சு. மிக உயரமா வளர தன்னோட வேர்களை பலப்படுத்திக்குச்சு. தன்னை போதுமான அளவு பலப்படுத்திக்கிட்டதும் முளைக்க ஆரம்பிச்சுது. இப்போ எந்த பருவநிலை மாற்றத்தையும் தாங்கக்கூடிய சக்தி அதுக்கு வந்துருச்சு. நான் எனது படைப்புகளுக்கு அவற்றால் தாங்க இயலாத எந்த சவாலையும் கொடுப்பதில்லை. நீயும் அப்படித்தான். என்னை பொறுத்தவரையில் நீ இன்னும் முளைக்க ஆரம்பிக்கவே இல்லை. இப்போதுதான் நீ வாழ்வில் ஏற்படும் சிக்கல்களை அறிந்து கொள்கிறாய். அவை உன் வாழ்வில் ஏற்படுத்தும் சவால்களை பற்றி கற்றுக்கொள்கிறாய். நீ இப்போதுதான் உன் வேர்களை பலப்படுத்தி கொண்டிருக்கிறாய். அதனால்தான் உன் வாழ்வையே முடித்து கொள்ளும் முடிவுக்கு அளவுக்கு உனக்கு துணிச்சல் வந்திருக்குது அப்படின்னு சொன்னாருங்க. நான் இந்த உலகை படைச்சது வறண்டு கிடந்த பூமியில ஒரே நேரத்துல தான் இந்த புல்லு விதைகளையும் மூங்கில் விதைகளையும் விதைச்சேன். நீ துணிச்சலா முடிவெடுக்க வேண்டியது உன் வாழ்க்கையை முடித்து கொள்வதற்காக அல்ல. என்ன பிரச்சனை வந்தாலும் எந்த சவால்களுக்கும் முகம் கொடுக்க நேரிட்டாலும் உன் வாழ்வை விட்டு கொடுக்காமல் வாழ்ந்து காட்டுவேன் என்றே நீ துணிச்சலாக முடிவெடுக்க வேண்டும். மூங்கில் மரங்களுக்கோ புற்களைப் போல் ஒரு வருஷத்தில் முளைச்சு பெருக முடியவில்லை. ஆனால் புற்களுக்கோ மூங்கில் மரங்களைப் போல் உயரமாக வளர முடியவில்லை. உன் வாழ்க்கையை மற்றவர்களுடன் ஒப்பிடுவதை நிறுத்து. உனது வாழ்க்கை பயணம் வேறு, அவர்களின் வாழ்க்கை பயணம் வேறு. உன் வாழ்க்கை என்னும் சவாலில் நீ வெற்றியடைவதா அல்ல தோற்றுப்போவதா என்பதை நீதான் முடிவு செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி கடவுள் சொல்லி முடிச்சாருங்க. அப்படியே மோட்டிவேஷனாக குட்டி மெசேஜ் பார்க்கலாம். ஒவ்வொரு மனிதனும் இரட்டை கதைகளோடு வாழ்கிறான். ஒன்று அவன் வாழும் கதை, மற்றது அவன் வாழ ஆசைப்படும் கதை. வாழ்க்கை என்னும் நதி மரணம் என்னும் கடலில் கலக்கும் வரை வெவ்வேறு மேடு பள்ளங்களில் ஓட வேண்டியிருக்கிறது. தீயை படித்து தெரிந்து கொள்வதை விட தீண்டி காயம் பெறு. அந்த அனுபவம் எப்போதும் சுட்டுக்கொண்டே இருக்கும். தன் வாசனை பூ அறியாது, கண்ணாடிக்கு கண் கிடையாது. அது புரியலாம், பின்பு தெரியலாம். அதுவரையில் நடப்பது நடக்கட்டும். Okay, thank you, thank you for வாட்சிங்.